நாங்க வந்து பனை திருவிழாக்கு வந்திருக்கோம். இது வந்து பனங்காடு, இது வந்து பனங்காடு திருவிழா. ஓகே, ரொம்ப நல்லா இருக்கு. நிறைய பேர் வந்திருக்காங்க, நிறைய ஸ்டால்ஸ் தான் போட்டிருக்காங்க. அதுவும் வந்து ஒரு ஸ்டால்ல என்ன பார்த்தேன்னா வித்தியாசமா அந்த பனம் பழம் இருக்குல்ல, அதை வந்து ஃப்ரீஸ் பண்றாங்க. அவங்கள்ட்ட கேட்டால் சொல்றாங்க, வருஷக்கணக்கு கூட நாங்கள் ஃப்ரீஸ் பண்ணி வைப்போம். ஏன்னா ஹியூமன் பாடி இறந்த மனிதர்களை ஃப்ரீஸ் பண்ணாலே அந்த உடம்பு வந்து எதுவும் ஆகாது. அப்போ வந்து பழம் பழமும் நல்லா இருக்கும்னு சொன்னாங்க. நான் கூட சாப்பிட்டு பார்த்தேன், ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி புது புது டெக்னிக்ஸ்லாம் இருக்கு. அதை வச்சு, ஏன்னா இது வந்து சீசனல் ஃப்ரூட்டு பனம் பழம்லாம். ஸோ அதை வந்து எப்படி நம்ம வந்து ப்ரிசர்வ் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம வந்து யோசிக்கணும். பதனியை கூட இப்போ வந்து தென்னை சாறு இருக்குல்ல, தென்னை அந்த பதனி பனை மரத்தில் பதனி மாதிரி தென்னை மரத்துலேயும் கல் பதனி வரும். தென்னம் அதுக்கு என்ன பேர் சொல்றாங்கன்னு தெரியல.
தென்னஞ்சாறு தான் அது, தென்னஞ்சாறு தான்.
அதை வந்து ப்ரிசர்வ் பண்றாங்க, ஏதோ அவங்க வச்சிருக்காங்க. மேபி
அது வேற, அது வேற, அது வேற டெக்னிக் பண்றாங்க.
ஸோ அப்போ அந்த டெக்னிக்ல ஏதாவது ஒரு டெக்னிக்ல பதனியை வந்து கருப்பட்டி ஃபார்ம்ல நம்ம வந்து ப்ரிசர்வ் பண்றோம், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் பதனி ஃபார்ம்லயே அதை ப்ரிசர்வ் பண்ண முடியுமா அப்படிங்கிறத பார்க்கணும். அப்புறம் வந்து பனை மரத்தையும் பனை தொழிலையும் மீட்டெடுக்கணும். அதில் வந்து நிறைய நல்ல விஷயங்கள் அறிவியல் இருக்கு. ஏன்னா அந்த மண்ணோட மரம் வந்து பனை மரம். இப்போ கல்லையும் நம்ம வந்து கண்டிப்பாக மீட்டெடுக்கணும். ஆனால் கல் வந்து ஒரு சில விஷயங்களுக்கு மருந்தாக இருக்கலாம், அதில் வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை. அது என்ன விஷயம் அப்படிங்கிறத அறிவியல் பூர்வமாக நம்ம அதை கண்டுபிடிச்சி அந்த விஷயங்களுக்கு நம்ம வந்து கல்லை உபயோகிக்கணும். அதுலேயும் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் வந்து ஒரு சிலர்கிட்ட கேட்டால் என்ன சொல்லுவாங்கன்னா, கல் வந்து அனைத்து விதமான நோய்களையும் குணப்படுத்தும் அப்படிங்கிறதுல நிறைய மாற்று கருத்து இருக்குது. அப்படி இருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா இப்போ வில்லேஜ்லலாம் இப்போ நானே உடன்குடி சைடில் தான் வரேன். எங்கள் ஊரே பனைமரம் உள்ள ஊரு தான். நாங்களே வந்து பனையத்தெல்லாம் பண்ணியிருக்கோம். நான்லாம் சின்ன வயசுல அவ்வளவு பனை பதனி குடிச்சிருக்கேன், அவ்வளோ பதனி குடிச்சிருக்கேன். இப்போ எனக்கெல்லாம் நோய் வரலையா, இப்போ எங்கள் வீட்டிலலாம் யாருக்கும் நோய் வரலையானா அதெல்லாம் நோயில் தான் எல்லாரும் இறக்குறாங்க. ஸோ அதனால் பதனியை அறிவியல் பூர்வமாக எல்லாத்தையும் ஆராய்ச்சி பண்ணி பதனியில் கல்லில் எது நல்லது, எது தீமைகள், எது யார் குடிக்கலாம் யார் குடிக்கக்கூடாது, எதுக்கு குடிக்கலாம் எதுக்கு குடிக்கக்கூடாது அப்படிங்கிறத ஒரு அறிவியல் பூர்வமாக அணுகி இந்த தொழிலை பாதுகாக்கணும் அப்படின்னு தமிழக அரசிட்ட வந்து நான் கோரிக்கை வைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இப்பொழுது வசுமதி அவர்கள் விரிவாக பேட்டி அளித்தார்கள். தொடர்ந்து பனங்காட்டு tholar கலா அவர்கள் தட்டேந்தி கொண்டிருக்கிறார்கள் உணவு வாங்க. அந்த காட்சியை இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்.